ஹாய், வெளியில் சரியான மழைங்க. சரி, இட்லிக்கு காரசாரமாக ஒரு சட்னி செய்வோன்னு சொல்லிட்டு யூடியூப்லேருந்து பார்த்து காப்பி அடித்த சட்னி தாங்க. இருந்தாலும் இவ்வளோ சட்னி வகையை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நான் செலக்ட் பண்ணதை ஒன்றத்தை போடுறேன் பாருங்கள், நல்லாவே இருக்கும்னு நினைக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போடணும். அதுக்கு பிறகு மிளகா வத்தல், இல்லை காஞ்ச மிளகா ஒரு நாலஞ்சு போடணும். இந்த மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இதை வந்து இதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா நல்லாவே சிவக்கணும். இன்னும் சிவக்கலை. இதுக்கு நடுவில் சின்ன வெங்காயம்னா ஒரு இருபது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் இருக்குல்ல, அதுன்னு சொன்னால் ரெண்டு வெங்காயம். நான் எப்போவுமே வேலை ஈஸியாக இருக்கும்னு பெரிய வெங்காயத்தை தாங்க யூஸ் பண்ணுறது. சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது தான், இருந்தாலும் எனக்கு இப்படி பழகிடுச்சு. அதனால் ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுட்டேன். இதுவும் வந்து பாதி செவக்கணும். கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிட்டு ஓகே. ஐயோ, வீடியோ அதிகமாக ஓடும். அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்கணும். அதுக்கு பிறகு கருவேப்பிலை ஒரு கொத்து, அப்புறம் மல்லித்தழை ஒரு கொத்து போட்டு அதையும் நல்லா வதக்கிடணும்.
வதக்கிட்டு கட்டி பெருங்காயம்னா முதல்ல ஒரு துண்டு போடணும். இல்லை தூள் காயம்னு சொன்னால் லாஸ்ட்டில் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் அப்படியே போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் நல்லா செவந்த உடனே மிக்சியில் போட்டு உப்பை போட்டு அரைச்சி தாளிக்க இழிக்க கூட வேண்டாம், அப்படியே வச்சு சாப்பிட்டுடலாம். ஓகேங்க, பாய். திருநெல்வேலியிலேருந்து நளினி.